ப்ரோ, என்ன மீன் ப்ரோ இது? உயிரோட துடிக்க வச்சிருக்கீங்க?
இது ஐர மீன் ப்ரோ. சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் மனமாக இருக்கும். நம்மள்ட்ட கடல் மீன், கம்மா மீன் ரெண்டு ஐட்டம். மோஸ்ட்டாக கடல் மீன் வெரைட்டிஸ் அதிகமாக இருக்கும். கடல் மீனில் வெலை மீன், நெய் மீன், நெய் மீனில் பெருசு சிறுசு, ஊளி, வெள்ளை ஊளி, கருப்பு ஊளி, கண்ணூளி மூணு ஐட்டம். பாறை இருக்குது, நகரையில் உருட்டு நகரை இருக்குது, செந்நகரை இருக்குது, வெள்ளைக்கிழங்கா இருக்குது, நெத்திலி இருக்குது, சாலை, மத்தி, அயிலை, பால் சொரா, திருக்க, காணாங்கெழுத்தி இந்த ஐட்டம். இது போக கடல் மீன், கடல் வரால், பட்டர் fish, சால்மனு, கடல் ஐட்டம் மேக்ஸிமம் எல்லா ஐட்டம்ஸுமே வந்துடும். கம்மா மீனில் வெறா மீன், ஐர மீன், கெளுத்தி, கட்லா, பாப்பு, டேம் பாறை. இது போக இறாலு, கடல் இறாலு, வளர்ப்பு இறாலு, கனவா, நண்டுல ப்ளூ நண்டு இருக்கு. ப்ளூ நண்டு மேக்ஸிமம் இருக்காது. பெண் நண்டு, இந்த சம்பா நண்டு இதுதான் வச்சிருப்பாங்க. நம்ம எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ப்ளூ நண்டு வச்சிருப்போம். நமக்கு டைரக்ட் பர்ச்சேஸ்னால விலை கூட கொடுத்தனாலும் அதை எடுத்துறதான். மேக்ஸிமம் இங்கே இந்த ஏரியாவில் விரும்புறது இந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான். நம்ம கடைக்கு வர மேக்ஸிமம் கஸ்டமர் விலையை எதிர்பார்க்கறது இல்லை, நல்ல பொருள் கிடைச்சா போதும்னு வரவங்க தான். அந்த மாதிரி கஸ்டமர்ஸுக்கு வியாபாரம் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்குது. ஐர விரால் ரெண்டுமே ரெகுலராக இருக்கும். கல்யாண ஆர்டரு, விசேஷம் எதுனாலுமே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். டேரெக்டாக அவங்க இடத்துக்கே வந்து வெட்டி கொடுக்கறனால வெட்டி கொடுத்துடலாம். இல்லை எல்லாமே ஃப்ரீ தான். இன்னொன்று நம்ம கடையில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இப்போ இறால் வாங்குறோம்னா இறால் வந்து க்ளீன் பண்ணி மட்டும் தான் தருவாங்க. உள்ளே இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. நம்ம உள்ளே இருக்கிற நரம்பே எடுத்து கொடுத்துருவோம். அது மேக்ஸிமம் யாரும் பண்ண மாட்டாங்க. நம்ம எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் அதையும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால அவங்களுக்காக என்ன எண்டுக்குனாலும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். டெலிவரி ஆல் ஓவர் Madurai ஃபுல்லாகவே கொடுத்துடலாம். அதாவது ஒரு கிலோவுக்கு மேலே வாங்கிட்டா டெலிவரி ஃப்ரீ தான். இப்போ முக்கால் கிலோ, அரை கிலோ அந்த மாதிரி வாங்கினாங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஐம்பது ரூபாக்குள்ளே டெலிவரி சார்ஜ் பண்ணுற மாதிரி வரும். இது போக வேறு ஐட்டம்ஸ் வேணும்னாலும் நம்ம வெளியே ரெடி பண்ணியும் கொடுத்துடலாம். Madurai யில் நம்ம ஒரு கடை தான் இல்லை, Madurai யில் ஏகப்பட்ட மீன் கடை இருக்குது. நம்ம ஜம்ஜம்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நமக்கு வரது மேக்ஸிமம் ராமேஸ்வரம் பாம்பன் மீன் மட்டும்தான். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்ற கடலில் காட்டிலும் ராமேஸ்வரம் பாம்பன் மீன் வந்து டேஸ்ட் கூட பத்து இருபது விலை கூட தான் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற குவாலிட்டி இருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டிக்கு காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டீங்க. குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறதே அந்த ரெகுலர் கஸ்டமர்ஸ் வியாபாரம் மட்டும்தான். இன்றைக்கி வாங்கிட்டு இன்னையோட போகிற வியாபாரங்கள் மார்க்கெட் வியாபாரம் மாதிரி கிடையாது. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்பி இருக்கிறது அந்த ரெகுலர் கஸ்டமர்ஸை மட்டும்தான். அது நேராக வந்து வாங்கினாலும் சரி, டெலிவரியாக வாங்கினாலும் சரி, ரிப்பீட்டடாக வரணுன்றதை மட்டும் எய்ம் பண்ணி ஸ்டார்டிங்லேருந்தே அதை மட்டும் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மொதல் ரேட்டு அந்த என்ன அப்படி இப்படின்னு எல்லாருமே கேட்குறது தான். பட் ஒன்ஸ் நம்ம மீனை ட்ரை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ரேட் காம்ப்ரமைஸ் அவங்களும் பண்ணுறதே கிடையாது. குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாக இருந்தால் போதுன்ற மென்டாலிட்டிக்கு வந்துடுறாங்க. இப்போ மேக்ஸிமம் மீன் கடை அப்படின்னாலே கஸ்டமர்ஸ் வந்து பெரும்பாலுமான நம்பிக்கை இல்லை. அதனால் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் எங்களை நம்பவே வேண்டாம், நாங்கள் உங்களை நம்புகிறோம். நீங்கள் மீனை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் மட்டும் பேமெண்ட் கொடுத்தா போதும். நல்லா இல்லைனா அந்த மீனுக்கான பேமெண்ட்டே தேவையில்லை. அது நேராக வந்து வாங்கினாலும் சரி, டெலிவரினாலும் சரி, நம்ம பொருள் மேலே நம்பிக்கை இருக்குது, நம்ம கஸ்டமர்ஸ் மேலேயும் நம்பிக்கை இருக்குது. நம்ம கடை பேர் வந்து ஜம்ஜம் fish shop. Madurai யில் நம்ம ஐயர் பொங்கலேருந்து மூன்று மாவடி போகிற அந்த ரோட்டில் மெட்பிளஸ் மெடிக்கலுக்கு பக்கத்தில் இருக்குது. டைமிங் காலையில் ஆறு டு ரெண்டு. கொஞ்சம் வெள்ளனை கால் பண்ணீங்கன்னா வெரைட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கால் பண்ணி சொன்னால் கூட எடுத்து வச்சிருவோம், வந்து கூட வாங்கிக்கலாம். எல்லாருக்குமே க்ளீன் பண்ணி தான், க்ளீன் பண்ணாமல் யாருக்குமே கொடுக்குற மாதிரிலாம் இல்லை. எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தந்துடும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.